உங்கள் உதடுகள் எந்த வடிவில் உள்ளது? உதட்டை வைத்தே உங்கள் குணம் எப்படி என்று தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக ஒருவர் பிறப்பை வைத்து ஜாதகம் எழுதுவார்கள். மேலும் கைரேகையை வைத்தும் ஜோசியம் பார்ப்பதுண்டு. அதுபோலத்தான் உதடுகளிலும் ரேகைகள் இருக்குமா? உதடுகளின் அகலத்தை வைத்தே அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று கூறியிருக்கின்றனர். அதாவது மெல்லிய உதடு, அகன்ற உதடுகள், குறுகிய உதடுகள், இதய வடிவில் உள்ள உதடுகள், மேல் உதடு பெரிதாக இருத்தல், கீழ் உதடு பெரிதாக இருத்தல், இப்படி உதடுகளை வைத்து அவர்கள் எப்படிப்பட்ட குணம் படைத்தவர்கள் என்று கணித்திருக்கிறார்கள். மெல்லிய உதடுகளை கொண்டவர்கள் சுதந்திரமான மனப்பான்மை கொண்டவர்கள், மிகவும் உறுதியான மனம் படைத்தவர்கள். இவர்கள் தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் ஒழுக்கத்தில் மிகவும் கவனம் செலுத்துபவர்களாகவும் இருக்கிறார்கள். பிறருடன் கலந்து பழகுவதை விட தனிமையை இவர்கள் விரும்புவார்கள். சிறந்த லட்சியவாதியாகவும் இலக்கு நோக்கி பயணிப்பவர்களாகவும் இருப்பார்கள். அகன்ற உதடுகளை கொண்டவர்கள் தன்னம்பிக்கை மிக்கவர்களாகவும் மனதில் இருப்பதை தைரியமாக வெளியில் சொல்பவர்களாகவும் இருப்பார்கள். எப்பொழுதும் உற்சாகமாகவே இருப்பார்கள். மிகுந்த ஆற்றலுடன் பணிபுரிவார்கள். சமூகத்தில் நல்ல தலைவர்களாகவும் மிளிர்வார்கள். குறுகிய உதடுகளை கொண்டவர்கள் தனிமையை விரும்புபவர்களாக, எச்சரிக்கை உணர்வு மிக்கவர்களாக இருப்பார்கள். அதிகமாக உள்முக சிந்தனையாளர்கள். இவர்கள் எல்லா விஷயங்களிலும் மிகுந்த எச்சரிக்கை உணர்வுடன் செயல்படுவார்கள். மேலோட்டமான தொடர்புகளை விட ஆழமான அர்த்தமுள்ள நட்பு மற்றும் உறவுகளை விரும்புவார்கள். இதய வடிவிலான உதடுகளை கொண்டவர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படும் தன்மை வாய்ந்தவர்கள். காதல் உணர்வு மிக்கவர்கள். பார்ப்பதற்கு மிகவும் வசீகரமாக இருப்பார்கள். தங்களை பிறர் கவனிக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். கனமான மேல் உதடு கொண்டவர்கள் பெரும்பாலும் துடிப்பான ஆற்றல் மிக்க ஆசாமிகளாக இருப்பார்கள். பிறர் மேல் நிஜமான அன்பை பொழியும் தன்மை உடையவராக இருப்பார்கள். கலகலப்பாக பழகும் தன்மை உடையவர்கள். கீழ் உதடு கனமாக இருக்கும் முக அமைப்பை பெற்றவர்கள் தாராள மனப்பான்மையுடன் மகிழ்ச்சியான மனதிறனாகவும் இருப்பார்கள். தாங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதுடன் பிறரையும் மகிழ்ச்சியாக உணர வைப்பார்கள். வாழ்வில் துக்கத்தை விட இனிய நிகழ்வுகளை விரும்புபவர்களாக இருப்பார்கள். சதைப்பற்றுள்ள உதடு அமைப்பை கொண்டவர்கள் தாராள மனப்பான்மை உள்ளவர்களாகவும் அனுதாபம் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். பிறர் மேல் அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள். இவர்களது இரக்க குணம் நிறைய நண்பர்களை பெற்றுத்தரும். வளைந்த கீழ் உதடு உள்ளவர்கள் தீவிரமான சிந்தனையாளர்கள். குறிப்பாக உள்முகமாக சிந்திக்கும் தன்மையாளர்கள். இவர்கள் பிறரை சந்தேகிக்கும் குணம் கொண்டவர்கள். எதையும் மிகவும் ஆராய்ந்துதான் ஒரு செயலை செய்வார்கள். வளைந்த மேல் உதடுகளை கொண்டவர்கள் நேர்மறையான குணம் மிக்கவர்கள். நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியின் பிறப்பிடமாக திகழ்வார்கள். எப்போதும் நேர்மறையாக சிந்திப்பார்கள். நேர்மையான கண்ணோட்டம் மிக்கவர்கள். நட்புகள் மற்றும் உறவுகளை அனுசரித்து செல்பவர்களாக இருப்பார்கள். மக்களே, உங்களுக்கும் இதுபோல் உதடுகள் இருந்தால் அதற்கான குணங்கள் கொண்டவர்களாக என்று நீங்க தெரிந்து கொள்ளுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.